வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாண்டி கேண்டி கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சின்ன வயசில் நான் ஸ்கூல் போகிறப்போ பேக்கரியில் Onion Pakoda வாங்கி கிளாஸ் ரூமில் கவரை ஓப்பன் பண்ணால் போதும், சாப்பிடக்கூட வேணாம், பக்கோடா வாசனையில் மிஸ்கிட்ட நல்லா மாட்டிப்பேன். அந்த பேக்கரி தாத்தாவோட சீக்ரெட் Onion Pakoda ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் ஓமம் சேர்த்து 1 2 பொடிச்சு எடுத்துக்கணும். 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி உதிர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு, இடித்த பொடி, கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா பெசரி 10 நிமிஷம் ஊற விட்டுறணும். மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், 2 இஞ்சி துண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஊற வச்ச வெங்காயத்தில் 150 கிராம் கப்பால் 2 கப் கடலை மாவு தூவி, 2 டீஸ்பூன் அரிசி மாவு தூவி நல்லா கலரி அரைச்ச விழுது அதோடு சேர்த்து தண்ணி விடாமல் அழுத்தி பிசைஞ்சு ஒரு குழிக்கரண்டி கடலெண்ணெயை சூடு பண்ணி அது மேலே விட்டு கலந்து 10 நிமிஷம் ஊற விட்டதுக்கப்புறம் சூடான எண்ணெயில் கிள்ளி போட்டு ஹை ஃப்ளேமில் அப்பப்போ பெரட்டி விடணும். பக்கோடா ஓரளவு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை தூவி, கருவேப்பிலை எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா வடித்து எடுத்திங்கன்னா நம்ம மொறு மொறு பேக்கரி Onion Pakoda ரெடி. இதோட வாசனை 2 நாள் வரைக்கும் வீட்டை விட்டு போகாதுங்க. நல்லா ஏர்டைட் பாக்ஸில் இதை வச்சுருந்திங்கன்னா 2லேருந்து 3 நாள் வரைக்கும் சாப்பிடலாம். மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நிறைய சீக்ரெட் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சாண்டி கேண்டி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.